இந்த பேரணியிலே கலந்து கொண்ட இளைஞர்கள் இங்கே ஒடிக்கவில்லை இருக்கக்கூடிய நாற்காலிகளை எல்லாம் உடைத்து நொறுக்கவில்லை ஆகவே இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் என்ற அமைப்பு பகத்சிங்கினுடைய வாரிசுகளாக தமிழகத்தினுடைய வீதிகளிலே வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தோழர்கள் இந்திய தமிழக இளைஞர்கள் படக்கூடிய துன்ப துயரங்களை எல்லாம் கோஷங்களாக எழுப்பி வந்து கொண்டிருந்தார்கள் இந்த இளைஞருடைய பேரணி இங்கே அரசு மருத்துவமனையை கிடக்கிற போது அந்த அரசு மருத்துவமனைக்கு செல்பவர்களுக்கு வழிவிடுகிற அந்த ஏற்பாட்டையும் மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளர்கள் செய்திருந்தார்கள் இந்த மாநாட்டு பேரணியினை குறுக்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்தபோது அந்த ஆம்புலன்ஸுக்கும் வழிவிட்டு அந்த ஆம்புலன்ஸிலே சிகிச்சைக்காக செல்லக்கூடியவர்களை மதித்து அனுப்புகிற செயலையும் நம்முடைய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய பேரணியிலே வந்த தோழர்கள் செய்தார்கள் ஆனால் சில அமைப்புகள் இங்கே தமிழ்நாட்டிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரப்புரை பயணங்களில் எல்லாம் ஆம்புலன்ஸை கண்டாலே அலறுகிறார்கள் ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்க சொல்லி ஒரு தலைவர் டைரக்ஷன் கொடுக்கிறார் இன்னொரு பக்கம் ஒரு நடிகர் நம்முடைய இங்கே எட்டே முக்காலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சென்னையிலேயே எட்டே முக்காலுக்கு தான் புறப்படுகிறார் அப்படிப்பட்ட ஒரு நேரம் தவறாமையை அவருடைய சகாக்களுக்கு அவருடைய கட்சியை சார்ந்த இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆகவே இன்றைக்கு கரூரில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த விரும்பத்தகாத சம்பவம் அந்த நடிகருடைய தான் தோன்றித்தனமான செயல்பாட்டால் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது அப்பாவி உயிர்கள் நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது அதற்கு எவ்வளவு நிவாரணம்

பெரியோர்கள் யாருக்காவது இடைஞ்சல் செய்தார்களா ஆக அப்படிப்பட்ட இளைஞர் அமைப்பை உருவாக்குவதுதான் இன்றைக்கு இந்திய நாட்டிற்கு தேவை என்று நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம் ஏனென்று சொன்னால் அன்றைக்கு பகத்சிங்கினுடைய தலைமையிலே அவர் உருவாக்கிய நவஜவான் பாரத் சபா இந்திய நாட்டிலே இளைஞர்களை விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்தியது அன்றைக்கு இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஆர் எஸ் எஸ் இயக்கம் இந்து இளைஞர்கள் இளைஞர்களை சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொள்ளாதீர்கள் என்று சொன்னது அந்த இயக்கத்திற்கு அந்த இயக்கத்தினுடைய நூற்றாண்டை ஒட்டி நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் நாணயத்தை வெளியிடுகிறார் நூறு ஆண்டு கொண்டாடக்கூடிய ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய அந்த நூறு ரூபாய் நாணயத்திலே பாரத தேவியினுடைய அதனுடைய உருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கிறது சுதந்திரப் போராட்டத்திலே பங்கேற்காத குறைஞ்சபட்சம் சுதந்திர தின அணிவகுப்பில் கூட பங்கேற்காத அந்த ஆர்எஸ்எஸ்ஸினுடைய அணிவகுப்பு புகைப்படம் அந்த நூறு ரூபாய் நாணயத்திலே இடம் பெற்றுக்கிறது ஆகவே நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி இன்றைக்கி வரலாற்றை திருத்தி எழுதுகிற சுதந்திரப் போராட்டத்தினுடைய வரலாற்றுகளை எல்லாம் மாற்றுகிற முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இந்தியாவினுடைய கல்வி நிலையங்களிலே கொடுக்கப்படுகிற பாடத்திட்டங்களிலே திருத்தங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அவர்கள் செய்யக்கூடிய திருத்தங்கள் இந்தியாவினுடைய வரலாற்றை திருத்துவதற்கு அவர்கள் அந்த முயற்சியை வளர்ச்சிக்கு அவர்கள் பங்களிப்பை செலுத்துவார்கள் அளவுக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இன்னைக்கு இந்தியாவினுடைய வேலையின்மை பற்றி நம்முடைய அகில இந்திய தலைவர் பேசினார் தமிழ்நாட்டினுடைய நிலைமையை பற்றி நம்முடைய மாநில செயலாளர் பேசினார் ஆகவே இந்த வேலையின்மை பிரச்சனை இதை

தாரை பார்க்கிற ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு ரயில்வே துறை தனியார் மயமாக்கப்பட்டு வருகிறது இந்தியாவினுடைய விமான போக்குவரத்து துறை ஒட்டுமொத்தமாக கைக்கு சென்றுவிட்டது ஆகவே மத்திய அரசாங்கத்தினுடைய பணியிலே பணியிடங்களிலே மட்டும் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட காலி இடங்களை நிரம்பாத இடங்களாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இளைஞர்களை பற்றி வேலை வாய்ப்பை பற்றி கவலை இல்லாதவர்கள் இன்றைக்கு தீவிரவாதத்தை ஒழிக்க போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இவ்வாறெல்லாம் ஒழிக்க முடியாது ஆகவே இன்றைக்கு இளைஞர் சமுதாய சமூகத்தை பாதுகாப்பதற்கான ஒரே கேடயம் அந்த வேலை வாய்ப்பை பறிக்கிற செயலை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை தட்டி கேட்கிற இடத்திலே நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எத்தனை அரசியல் கட்சிகள் அதை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் சீமான் போன்றவர்கள் நாங்கள் தமிழர்களுக்காகவே உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்பவர்கள் இலை தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லாம் எங்கள் பின்னால் தான் இருக்கிறோம் என்று சொல்பவர்கள் தமிழ்நாட்டுக்கு அந்த சமக்கர சிக்ஸா நிதி மறுக்கப்படுகிற போது தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுகிற போது எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநில தமிழ்நாடு என்று நிதி எதிராக அந்த தமிழ் தேசிய உணர்வோடு அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய இளைஞர்களை திரட்டி இருக்கிறாரா குரல் கொடுத்திருக்கிறாரா போராடி இருக்கிறாரா ஆகவே அவர்கள் மாடுகளை வைத்து போராட்டம் நடத்துகிறார் மனிதர்களை பத்தி சிந்திக்க வருகிறார் ஆ அவர்தான் இன்றைக்கு இந்தியா தமிழ்நாட்டிலேயே த ஏராளமான தமிழ் இளைஞர்களை நெறிப்படுத்தி கொண்டிருக்கிற இயக்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆகவே தமிழ்நாட்டு இளைஞர்களை நெறிப்படுத்துகிற பணி மட்டுமல்ல ஒரு சரியான பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கிற இயக்கம் இதோ கோவிட் பெருந்தொற்று வந்தது கோவிட் பெருந்தொற்று வந்த போது தாய்க்கு கோவிட் வந்தால் மகன் அவருக்கு சேவகம் செய்ய மறுத்தான் தகப்பனாருக்கு கோவிட் வந்தால் மனைவி அவருடைய துணைவியாரே சேவகம் செய்ய மறுத்தார் ஆனால் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தோழர்கள் தங்களுடைய ரத்தத்தை கொடுத்ததோடு மட்டுமல்ல அவங்க மருத்துவமனைகளிலே கோவிட் நோயாளிகள் மத்தியிலே பணியாற்றி அவர்களுக்கு மிகச்சிறந்த சேவகர்களாக அந்த சேவையில் செய்த இயக்கம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஆக இத்தகைய சேவை உணர்வு மிக்க இளைஞர்களை இந்த தமிழ்நாட்டு நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிற அமைப்பு தான் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஏதோ சேவை செய்யக்கூடிய அமைப்பு மட்டுமல்ல இன்றைக்கு இளைஞருடைய கோரிக்கைகளுக்காக போராட்டத்தை நடத்தக்கூடிய போராட்ட உணர்வை இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்கி கொண்டிருக்கிற இயக்கம் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஆகவே இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் அதனுடைய மாநில மாநாடு இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் இங்கே நடைபெறுகிற போது இந்த மாநாட்டிலே தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி குறித்து தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறார்கள்

அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு திட்டமிடுகிற ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கும் என்று வாழ்த்தி இந்த பேரணி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்